ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம உப்பு உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது காலையில டிஃபனாவும் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கும் செய்யலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் நைட்டு டின்னருக்கும் செய்யலாம். செய்யறதுக்கு ரொம்ப எளிமையான இந்த உப்பு உருண்டையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு உப்பு உருண்டை செய்யறதுக்காக 1 கப் அளவுக்கு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு 1 கப் அளவுக்கு தண்ணியில 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது ஆப்ஷனல் தான், போட்டா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட இந்த உப்பு உருண்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரகரப்பா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, அரிசி இது போல ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இது கொஞ்சம் மாவு தண்ணியா இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லைங்க. நம்ம மாவு வதக்குறப்ப சரியா போயிடும். இப்போ உப்பு உருண்டைக்கு மாவு வதக்க போறோங்க. அதே டைம்ல சைட் பர்னர்ல ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு அதுல தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு சிம்லேயே சூடு பண்ணிக்கலாம். அப்போ சீக்கிரமா வேலையாகுங்க. இப்போ உப்பு உருண்டைக்கு மாவை நம்ம வதக்கி எடுத்துக்க போறோங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டோம். இதுல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா சுத்தமான தேங்காய் பால்ல இருந்து எடுக்கிற தேங்காய் எண்ணெயா இருந்தா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் நிறைய போட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இப்போ இதை பாதி அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் பாதி அளவு வறுபட்டதும் ரெண்டே ரெண்டு சிட்டி அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு வாசனை கொடுக்கும், ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இப்போ இது கூட 3 வரமிளகாய குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம். நல்லா 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கருவேப்பிலைய நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் எந்த அளவுக்கு சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மாவை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு நல்லா வெந்து ஒரே பாலா திரண்டு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க.
பாருங்க, இப்படி மாவு வதக்குறப்பயே உப்பு எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்க, மாவு நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரே பாலா திரண்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டு உருண்டை பண்ணிக்கலாங்க. பாருங்க, நம்ம வதக்கி வச்ச மாவு நல்லா ஆறியாச்சு. இப்போ நமக்கு எவ்வளோ சைஸ் உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. சப்போஸ் கையில ஒட்டுற மாதிரி இருந்தா கொஞ்சம் போல எண்ணெய் தொட்டுட்டு உருண்டை பண்ணிக்கலாங்க. இப்போ இதை இட்லி பிளேட்ல வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ இட்லி பாத்திரத்துல இருக்க தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த உப்பு உருண்டையை இதில் வச்சுட்டு நல்லா மூடி போட்டு 8லிருந்து 10 நிமிஷம் வேக விடலாங்க. இந்த உப்பு உருண்டையை அப்படியேவும் சாப்பிடலாம். கூட தொட்டுட்டு சாப்பிடணும் அப்படின்னா மல்லி சட்னி, அப்புறம் பூண்டு சட்னி, இஞ்சி சட்னி, தக்காளி சட்னியோட சாப்பிட்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ உப்பு உருண்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. மேலே அப்படியே பல பலன்னு வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான உப்பு உருண்டை ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை இதே மாதிரி இதே அளவுகளோட செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.